அன்பு நேயர்களே வணக்கம். இப்பொழுது ஒரு படத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது இந்த காலத்திலே இருக்கின்ற பலருக்கு இது எதை குறித்தது என்றே தெரியாது. ஒரு அழகான திண்ணை உள்ள வீடு இது. அந்த காலத்திலெல்லாம் எல்லா இடங்களிலையும் இப்படிப்பட்ட வீடு தான் இருந்தது. ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் அப்படிப்பட்ட வீடு தான் எல்லா இடங்களிலும் இருந்தது. காஞ்சி மகாமுனிவர் அவர் பல ஊர்களுக்கு போவார். அப்படிதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் எங்கே உட்காருவார்னு சொன்னால் சில நேரத்தில் இந்த மாதிரி திண்ணையில் உட்காருவார். இந்த திண்ணையில் உட்கார்ந்து பலருக்கு பல உபதேசங்களெல்லாம் வழங்கியிருக்கிறார். அந்த திண்ணைங்கிறது இது பழைய காலம் ஒரு வீட்டினுடைய முன்பகுதி என்று சொல்வோம். அதனுடைய முகப்பு அதனுடைய முகப்பு பார்த்திங்கன்னா ஒரு நடை ஒன்று இருக்கும். அது நேராக கதவு கிட்ட போகும். இந்த பக்கம் ஒரு சின்ன திண்ணை இருக்கும், இந்த பக்கம் ஒரு பெரிய திண்ணை இருக்கும். இன்னும் சிலருடைய வீட்டிலே உள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு இடை வீடுன்னுட்டு, அதாவது வாசலுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த தாழ்வாரம்னு சொல்கிறோமே அந்த பகுதிக்கு இடையில ஒரு சின்ன பகுதி ஒரு ஒன்று இருக்கும். அந்த பகுதியிலேயும் ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன திண்ணை கட்டியிருப்பாங்க. அந்த இடைப்பட்ட பகுதிக்கு இடைப்பகுதி அல்லது ரேழின்னுட்டு பேர். இந்த மாதிரியான ஒரு ரேழியில தான் அந்த காலத்திலே திருக்கோவிலூரிலே முதலாழ்வார்கள் சந்திப்பே நடந்தது. அதுதான் இன்றைக்கு கோயிலாக இருக்கிறது. உண்மையிலேயே அது ஒரு திண்ணை. அது அந்த திண்ணையிலே இருந்தது. நான் நினைத்து பார்க்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து வயதுக்கு மேல் உள்ளவர்களெல்லாம் சர்வசாதாரணமாக இந்த வீட்டை பார்த்திருக்கலாம். ஏன், ஒரு காலத்தில் ஒரு அறுபது அறுபத்தைந்து வருடங்களுக்கு முன்னாடி சென்னையிலேயே பல வீடுகள் இந்த மாதிரி திண்ணையோடு கட்டப்பட்ட வீடுகள் திருவல்லிக்கேணியிலே இருந்திருக்கின்றன, மயிலையிலே இருந்திருக்கின்றன, திருச்சியிலே இருந்திருக்கின்றன, தஞ்சாவூரிலே இருந்திருக்கின்றன. கிட்டத்தட்ட எல்லா ஊர்களிலேயும் கிராமத்தில் கட்டாயமாக இருக்கும். உடனே இது ரொம்ப பெரிய வீடுகள் தான் திண்ணை வைத்து கட்டுவார்கள் என்பது கிடையாது. சாதாரண குடிசையிலே கூட நீங்கள் உள்ள குடிசையினுடைய வாசலில் நுழையும் பொழுது ஒரு ஒரு அடி ஒன்றடி உயரத்துக்கு ஒரு மணலை கொட்டி மேலே சாணத்தில் பூசி மெழுகிட்டு யாராவது வந்தால் உட்காரத்துக்கு அந்த கீற்றுக்கு கீழே ஒரு அழகான திண்ணையை வைத்து வைத்திருப்பார்கள். இந்த திண்ணை என்பது நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய அன்பு, நம்ம விருந்தினர்களை வரவழைப்பது, நம்முடைய சந்தோஷம் எல்லாவற்றையும் இணைத்தது. திண்ணை என்பது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அது பண்பாட்டினுடைய சின்னம். அது அந்த காலத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வர்றவங்க எல்லாம் ராத்திரி நேரத்தில் எங்கே போய் தங்குறதுனே தெரியாது. ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னாலே யாத்திரை போகும்போது நடந்தே போவாங்க, திருப்பதிக்கு போகிறவங்க, பழனிக்கு போகிறவங்க எல்லாம். அப்போ அப்படி போகும்பொழுது அவங்க நிறைய பொருள்களை மாட்டு வண்டியில் ஏற்றிக்கிட்டோ இல்லை தலைச்சுமையாக எடுத்துக்கொண்டோ போகின்ற பொழுது பல இடங்களில் சத்தனை இருக்காது. ஆனால் இவர்கள் எந்த வீட்டு திண்ணையில் வேண்டுமானாலும் எந்த ஊரில் வேண்டுமானாலும் தங்கலாம். அவர்களுக்கு அதற்கென்றே தான் அந்த திண்ணை. இரவிலே விருந்தினர்கள் தங்குவதற்கு, பகலிலே வந்து குடும்ப உறுப்பினர்கள் இளைப்பாறுவதற்கு சில இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பணக்காரன் வீட்டு திண்ணைக்கும் ஏழை வீட்டு திண்ணைக்கும் என்ன வித்தியாசம்னா, இது மணலால் சாணத்தினால் பிழுகப்பட்டதாக இருக்கும். பெரிய பணக்காரன் வீட்டு திண்ணை என்று சொன்னால் அவர்கள் சலவை கற்களாலோ இந்த கடப்பா கற்களாலோ போட்டிருப்பார்கள். சாய்வதற்கு திண்டு போல ஒரு அமைப்பு இன்னும் பல வீட்டு திண்ணைகளிலே உண்டு. அதிலே உட்காரலாம், அமரலாம், குழந்தைகள் பேசலாம். இந்த தீபாவளி பொங்கலெல்லாம் வந்துட்டால் ஒவ்வொரு வீட்டு திண்ணையும் நிறைந்திருக்கும். அங்கே பலவிதமான ஆட்டங்கள் பாட்டங்கள் இவைகளெல்லாம் நடக்கும். எத்தனையோ வழக்குகள், பஞ்சாயத்துக்கள், ஏன் ஒரு காலத்தில் கல்வியே இந்த திண்ணையில தான் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. இந்த பள்ளிக்கூடத்துக்கு என்ன பேர் தெரியுமா? திண்ணை பள்ளிக்கூடம்னுட்டே பேர். ஆரம்பத்தில் ஆரம்ப கல்வியை பல இடங்களில் வந்து இந்த திண்ணை பள்ளிக்கூடங்களிலே தான் சொல்லி தந்தார்கள். இலவசமாக சொல்லி தந்துவார்கள். ஏதாவது கொடுத்தா அவங்க வாங்கிப்பாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆரம்ப பாடசாலைகளெல்லாம் அந்தந்த ஊரில் யாராவது ஒரு வாத்தியார் இருப்பார். அவர் வீட்டில் திண்ணையிலே உட்கார வச்சு அந்த குழந்தைங்களுக்கு சொல்லித் தருவார். எல்லா வகுப்பு குழந்தைங்களும் அந்த திண்ணையிலே இருக்கும். அவர்களுக்கு தனித்தனியாக அவர் பாடம் நடத்துவார். அந்த திண்ணையிலே தான் கல்வி ஏற்பட்டது. அதனால் அதுக்கு திண்ணை பள்ளிக்கூடம் என்றே பெயர். இது இலக்கியத்திலே திண்ணையை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது உங்களுக்கு சீவக சிந்தாமணியில் இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான முறையிலே பூம்பொழில் திண்ணைன்னுட்டே சிந்தாமணியில் வருது. ஆய் மணி பவளத்திண்ணை. சங்க இலக்கியத்தில் திண்ணையை பற்றி நிறைய செய்திகள் உண்டு. உயரமாக இருக்கிறதால இதுக்கு வீட்டின் வேதிகை அப்படின்னு சொல்லுவாங்க. அது சாய்வு மேஜையாக வச்சுக்கலாம். அதை வந்து குழந்தைகளெல்லாம் விளையாடுவதற்கு ஏற்ற இடம் அந்த இடத்துல இந்த திண்ணை தான். இந்த உள் திண்ணை தான் ரேழி என்று சொல்வது. கொஞ்சம் இது எப்படின்னா, உங்களுக்கு முகம் தெரியாத விருந்தினர்கள் வரும்போது இந்த வெளித்திண்ணையை உபயோகப்படுத்தி கொள்வார்கள். கொஞ்சம் முகம் தெரிந்தவர்கள் இருந்தால் அந்த உள்திண்ணையை உபயோகப்படுத்தி கொள்வார்கள். இன்னும் அவர்களுடைய நெருக்கமான உறவுகளாக இருந்தால் அந்த கூடத்திலே வந்து அமர வைப்பார்கள். இப்படியெல்லாம் அதில் இருந்தது. அந்த திண்ணையிலே பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கம் விளையாடி கொண்டிருப்பார்கள். இடையிலே அந்த வாசலிலே அவர்கள் பெரிய கயிறு கட்டி ஊஞ்சலாக்கி அந்த ஊஞ்சலிலே பண்டிகை நாட்களிலே விளையாடுவது உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது அந்த அந்த ஊஞ்சல் முன்னும் பின்னும் போகும்போது அந்த கால் பார்த்தீங்கன்னா நேராக அந்த வீட்டினுடைய கதவுக்குள்ளே போகும். இப்படியே மேலே வரும்போது அந்த ஓட்டுக்கு மேலே போகும். அந்த ஓட்டை பார்க்கலாம். இதை அந்த மாதிரியான ஒரு ஊஞ்சல். அந்த ஊஞ்சலை வந்து பல பேர் வந்து அந்தந்த குழந்தைங்களுக்கு போட்டிருப்பாங்க. அந்த ஊஞ்சலில் விளையாட முடியாத சின்ன குழந்தைகளுக்கு என்ன செய்வார்கள் என்றால் சாக்குனாலே தொட்டி போல கட்டி அந்த தொட்டிலே உட்கார வைத்து ஆட்டுவார்கள். இதெல்லாம் வந்து அந்த காலத்தினுடைய விஷயங்கள். இந்த வீட்டில் கல்யாணம் காட்சிகளெல்லாம் அந்த கல்யாண மண்டபத்தில் நடக்காது, வீடுகளிலே நடக்கும். அப்போ எந்த வீட்டிலே கல்யாணம் நடக்குதோ பந்தல் போட்டு அந்த வீட்டில் நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது பேர் அந்த விருந்தினர்கள் வந்தால் ஒவ்வொரு வீட்டு திண்ணையிலேயும் பத்து பேர் எட்டு பேர் என்று படுத்து உறங்குவார்கள். பத்து பேர் வீட்டு திண்ணையிலேயும் ஒரு எண்பது எண்பத்தஞ்சு பேர் வந்துடுவாங்க. நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் எங்கேயும் உட்கார வேண்டியதில்லை. யார் வீட்டு திண்ணையில் வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் அவர்கள் உட்காரலாம்.
இன்னும் சொல்லப்போனால் அந்த காலத்திலே கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது வருடங்களுக்கு முன்னாடி இரவிலே கதவை சாத்துவதற்கு முன் யாராவது நள்ளிரவிலே வந்து தங்க வந்தால் அவர்களுக்கு தண்ணீர் தாகத்துக்கு என்ன செய்வார்கள், அவர்கள் படுப்பதற்கு என்ன செய்வார்கள் என்பதற்காக தண்ணீர் தெளித்து நன்றாக அந்த திண்ணையை கூட்டிவிட்டு ஒரு பாய் தலகாணி ஏதேனும் ஒரு சொம்பிலே தண்ணீர் வைத்துவிட்டு உள்ளே போய்விடுவார்களாம். ஒரு ஒரு மணிக்கு யாராவது யாத்ரீகர்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் இளைப்பாறுவதற்கு, அவர்கள் படுத்துக்கொள்வதற்கு அந்த இடம். அப்போ விருந்தினர்களை எதிர்பார்த்து இருந்த காலம் அது. எப்பொழுது திண்ணை இடிக்கப்பட்டதோ அப்பொழுதே அந்த மாதிரியான சில விஷயங்களெல்லாம் போய்விட்டன. இது மனதோடு வாழ்வோடு ஒரு நிதானமான வாழ்க்கையை வாழ்ந்த காலத்திலே இப்படியெல்லாம் இருந்தார்கள். அதனால் இந்த படத்தை பார்க்கும் பொழுது, இந்த திண்ணையை பார்க்கும் பொழுது எப்படிப்பட்ட கலாச்சாரம்! இந்த திண்ணை என்றாலே அதில் ஆன்மீகம், விருந்துபச்சாரம், அதிதி உபச்சாரம் எல்லாம் வந்துருது இல்லையா? அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு விஷயம் இருக்கணும் என்பதைத்தான் காஞ்சி மகா பெரியவர் அப்போ காட்டினார். அவர் எந்த ஊரில் போனாலும் அந்த திண்ணையில் இருந்து கொண்டு அந்த மக்களை விசாரிக்கிறதெல்லாம் ஒரு வழக்கமாக வைத்திருந்தார். இந்த திண்ணையை பார்க்கும் பொழுது நம்முடைய அந்த பழங்கால கலாச்சாரம், அந்த ஆன்மீகம், அந்த பிறருக்கு உதவுகின்ற ஒரு தன்மை, அந்த பாசுரங்கள், அந்த இலக்கிய வரிகள், எப்படிப்பட்ட வாழ்வு நாம் வாழ்ந்திருக்கிறோம், எதையெல்லாம் இழந்திருக்கிறோம் என்பதையெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதில் அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.